உங்களோட 8x12 speaker என்னோட 1500 ஆம்புக்கு ஒரு ஜோடிக்கு உங்கள் ஸ்பீக்கர் தாங்காது. அதை நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், உண்மையில சொல்கிறேன். அவ்வளோ எஃபெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், உண்மையிலே ஃபோர்ஸாக இருக்கும், நல்லா இருக்கும். ஏன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கிற டிரைவர் அந்த மாதிரி நம்ம நண்பர்களுக்காண்டி அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு சில ஆம்ப் வந்து நண்பர்களே சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1500 வந்து 8x12க்கு காணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் கொடுக்குற 1500க்கு நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், எங்களோட 1500, அதாவது S tech 1500 ஆம்புக்கு உங்களோட 8x12 ஸ்பீக்கர் காணாது. நான் ஏன் என்னோட ஆம்ப் வந்து ரேட்டு லோ பட்ஜெட்டில் கொடுக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு காலகட்டத்தில் ஒரு 250 வாட்ஸ் ஆம்பிள்ஃபயர் இருக்கும், ஒரு 500 வாட்ஸ் ஆம்பிள்ஃபயர் இருக்கும். நான் மைக் செட் நண்பர்கள்ட்ட, அதாவது பெரிய மைக் செட் நண்பர்கள்ட்ட வந்து வாடகைக்கு எடுக்கிறதுக்காண்டி நாயோட கேவலமாக லோலோன்னு அலைஞ்சிருக்கேன். இந்த இங்கே இப்போவா பிறகுவா அப்படின்னாலும் அலைய வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிலைமை இல்லாமல் 35 ரூபா 40 ரூபா கொடுத்து வாங்குறீங்க நீங்கள் 1000 1200 இதெல்லாம் இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம மைக் செட் நண்பர்கள் வந்து ஏற்கனவே மைக் செட் நண்பர்கள் வந்து நிறைய பொருள் வந்து வாங்கி வாங்கி தான் போட்டுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறதுனால தான் நான் லோ பட்ஜெட்டில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு திருப்தி இருந்தால் வாங்குங்க. நீங்கள் என்கிட்ட வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட வேலை வந்து இது கிடையாது. நான் வந்து தட்டி தான் எனக்கு மெயின் பிஸ்னஸ் செய்வோம். இது வந்து என்னோட ஒரு திருப்திக்காக பண்ணியிருக்கேன். நான் என்னால் முடியும் மற்றவங்களுக்கும் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு திருப்திக்காண்டி பண்ணியிருக்கேன். நல்லாவே இருக்குது ரிசல்ட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் S tech சங்கர். இந்த பதிவு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கம்பெனியில் நம்ம S tech LED, S tech LED work, அப்புறம் S tech speaker, S tech amp, S tech pre amp எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அந்த வரிசையில் நம்ம ப்ரீ ஆம்ப் ரெடி பண்ணி நம்ம தயாராக இருக்குது. நம்ம நண்பர்களுக்கு கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10 ப்ரீ கிட்ட கொடுத்துருக்கோம். எல்லாமே ரிசல்ட் செம்மையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீ வந்து நம்ம நார்மலான ரேட்டு தான் கொடுத்துருக்கோம். கரெக்டாக ஒரு 5 ரூபா தான் ப்ரீ. இது நம்ம நண்பர்கள் எடுக்கிறத பொறுத்து இருக்கு. ஏன்னா பெரிய இடத்துல வந்து ப்ரீ வந்து நம்ம கம்மியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. எப்படி கம்மியாக கொடுக்குறாங்கன்னா அவங்க மொத்த குவான்டிட்டியாக எடுத்திருப்பாங்க, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் லெஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம். அவங்க அது போக அவங்க வந்து பிரிய கம்மியாக கொடுத்துட்டு உங்களுக்கு ஆம்பில் வந்து ரேட் அதிக அளவு வச்சு உங்களுக்கு அந்த காசை வந்து ஆம்பில் எடுத்துருவாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் ஆம்பும் ஒரே ரேட்டில் தான் கொடுக்குறோம், ஒரு ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். நம்ம நண்பர்களுக்காண்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி ஆம்பும் கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். எங்களுக்கு ஃப்ரீ வந்து நாங்கள் கரெக்டான ரேட்டில் கொடுத்துருக்கோம். ஏன்னா அதில் எங்களுக்கு அதிக லாபமெல்லாம் கிடையாது. நம்மளோட கம்பெனி பிராண்ட் S tech அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு பிராண்டாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் கண்டிப்பாக கொண்டு வந்துருவோம். இது இந்த பிராண்டு S tech அப்படிங்கிற ஒரு ஆம்ப் இருந்துச்சு, ஒரு ப்ரீ ஆம்ப் இருந்துச்சு, ஒருத்தங்க இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனோட நல்லா பண்ணுவோம், இப்படி ஒருத்தங்க இருந்தாங்க நல்லா செஞ்சு கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பேர் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவோம், சக்ஸஸ் பண்ணிட்டோம்.
இன்னும் நம்ம டெவலப் பண்ணணும், அதுக்காண்டி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இருக்கோம் 600, 750, 1000, 1200, 1500, 1800 இது போல் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நண்பர்களுக்காண்டி ரொம்பவே லோ பட்ஜெட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீ S tech ஆம்பு, அப்புறம் S tech LED, S tech speaker அப்படின்ட்டு நம்ம எஸ்டெக்னு ஒரு பிராண்டாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக மார்க்கெட்டில் நாங்களும் ஒரு இடத்த ஒரு நாளைக்கு பிடிப்போம். அந்த அளவுக்கு நல்லா ரெடி பண்ணிட்டோம். ஒரு சில நண்பர்கள் சொல்கிறாங்க மார்க்கெட்டில் வந்து வெளியில் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரி வந்து ரேட் வந்து கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. பெரிய ரேட் அவங்க வந்து கம்மியாக கொடுக்கலாம். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா மொத்த குவான்டிட்டியாக எடுப்பாங்க. அதனால உங்களுக்கு பொருளோட மெட்டீரியல் பூரா கம்மியாக இருக்கும். அதனால ரேட் வந்து அவங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். அதனால அவங்க பிரி வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது போக நம்ம இப்போ தான் மார்க்கெட்டில் வந்து இறங்கி இருக்கோம். அதனால நமக்கு வந்து மெட்டீரியல் காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த ரேட்டு கொடுக்குறோம். பிரியோட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபா கொடுக்குறோம். 5000 ரூபாங்கிறதுக்கு ஒர்த்து நீங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து இந்த 5000 ரூபா பிரிவுங்கிறது வந்து ஒரு செம்மையான ஒர்த்தாக இருக்கும். ஆரனுக்கும் பாக்ஸுக்கும் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நாங்கள் ஏற்கனவே போட்டு செக் பண்ணிட்டேன், நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, பெரிய நிறைய நண்பர்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம், டெலிவரி பண்ணியிருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட 10 பிரிக்கிட்ட கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 10 பிரிக்கிட்ட கொடுத்துருக்கோம். இதில் நம்ம பிரியோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். எல்லா பிரியோட நம்ம பிரியும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணுற கஸ்டமர் தான் சொல்லணும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற பிரியை விட இதுவும் நல்லா இருக்குது. மற்ற பிரியோட ஈக்குவலாக போட்டி போடுறதுக்கு இது ஒரு நல்ல பிரி அப்படின்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, பின்னாடி அவுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 அவுட்டு கொடுத்துருக்கோம். ஆக்ஸ் 2, ஸ்பீக்கர் அவுட்டு 4, ஹாரன் அவுட் 4 கொடுத்துருக்கோம். மைக் 6 கொடுத்துருக்கோம். இது போல் கேபினெட் பார்த்தீங்கன்னா இதோட கேபினெட்டு தரத்தை பேசும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கேபினெட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆம்புக்கு யூஸ் பண்ணுற கேஜ் தான் போட்டிருக்கோம். தகடு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். பிரிய நீங்கள் கீழே போட்டாலும் கூட நெளியாது, தவறி கீழே விழுந்துட்டு அப்படின்னா ஒரு நெளியாது. கீழே கிரவுண்டு பிளேட் பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் தான் போட்டிருக்கோம். அதிகம் துருப்பிடிக்காது, நல்லா கிரவுண்டு கிடைக்கும் அப்படிங்கிறக்காண்டி ஸ்டீலில் போட்டிருக்கோம். நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சில நண்பர்கள் வந்து நம்மகிட்ட சர்வீஸ்க்கு நிறைய ஆம்பு இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஆம்பு சர்வீஸ்க்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால ஆம்பு நிறையா வந்து கிடக்கு. நம்ம ஆம்பு பார்த்தீங்கன்னா நம்ம 1200, 1800, 1000, அப்புறம் 750, 600 இது போல் பண்ணியிருக்கோம். குறைஞ்சது நம்ம 600, 500லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். 500லேருந்து 2000 வரைக்கும் இப்போ வரைக்கும் பண்ணியிருக்கோம். இந்த 2000 வரைக்கும் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு உண்மையிலே ஒரு லோ பட்ஜெட்டில் எங்கே வேணால் கேட்டு பாருங்க, இந்த விட கம்மியாக கிடைக்காது. இது 1200 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 1500 பார்த்தீங்கன்னா 28 ரூபா கொடுத்துருக்கோம். 1000 22, 750 வந்து 18 இது போல் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு உண்மையிலே ஒரு லோ பட்ஜெட், உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கொடுக்குறதுனால நீங்கள் வந்து தரம் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து நம்ம ஒரு பிராண்டாக கொண்டு வரணும், நம்ம ஆம்ப் வந்து மார்க்கெட்டில் வெளியில் டெலிவரி பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த லோ பட்ஜெட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே ஒரு ஒர்த்தான ஆம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும், சூப்பராக இருக்கும். இப்போ 1200 பார்த்தீங்கன்னா 8/12க்கு போடலாம், 8/12க்கு யூஸ் பண்ணலாம், அழகாக யூஸ் பண்ணலாம். நாம ஏற்கனவே இப்போ கிறிஸ்மஸ்க்கு ஒரு 1200 கொடுத்துருந்தோம், 8/12க்கு போட்டிருந்தாங்க, நல்லாவே இருந்தது. அது போக இப்போ இருக்கிற 1200 பார்த்தீங்கன்னா டிரைவர் போர்டு பார்த்தீங்கன்னா ஹெவியாக போட்டிருக்கோம். ஹெவியாக போட்டிருக்குன்னா உங்கள் 8/12க்கு ஒரு தரமாக இருக்கும். எங்களோட 1500 ஆம்புக்கு உங்கள் 8/12 ஸ்பீக்கர் தாங்காது, ஏன்னா அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இருக்கும். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் அது போல் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு டிரைவ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். செம்மையாக இருக்கும். ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது நீங்கள் பவர் ஆம்ப் மாடலில் கேட்டாலும் பண்ணி தருவோம். இது நம்ம அவுட்புட்டோட சேர்த்து பண்ணணும்னாலும் பண்ணி கொடுக்கலாம். லாங் டிஸ்டன்ஸ் போடுறதுக்கு நீங்கள் பவர் ஆம்ப் மாடல்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 காயில் வயரில் பவர் ஆம்ப் மாடலில் நாங்கள் போட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். 1500ல் 8-12 ரிசல்ட் கொஞ்சம் கூட குறையாம எஃபெக்டோட இருந்துச்சு. அதனால சொல்கிறேன், தைரியமாக சொல்கிறேன், உங்களோட 8-12 என்னோட 1500ஆல நிப்பாட்ட முடியும். அதாவது பாட்டு பாடுறதுல ஃபோர்ஸில் அந்த அளவுக்கு உங்கள் ஸ்பீக்கர் தாங்காது. நீங்கள் எந்த கம்பெனினாலும் கூட்டு கொண்டு வாங்க, நம்ம சேலஞ்ச் பண்ணி வச்சுக்கிருவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அது போல் எஃபெக்ட் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். இப்போ நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மைக் செட் ஆம்பு ஒரு இடத்துல ஃபங்க்ஷனில் பாடுதுன்னா அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக் செட் பாடுது அப்படிங்கிற மாதிரி தனியாக தெரியும். ஏன்னா மைக் செட்டோட வால்யூம், அப்புறம் அந்த ஹார்னு, அப்புறம் அந்த ஸ்பீக்கரோட சவுண்டு வந்து தனியாக தெரியும். ஒரு பாட்டு ஒரு இடத்துல ஒரு பாட்டு நம்ம போடுறோம்னா போடுற மாதிரி பாட்டு போடக்கூடாது. நம்ம பாட்டு போடுறதுல அவங்க ஆடணும், அந்த மாதிரி பாட்டு போடணும், அந்த மாதிரி எஃபெக்டோட இருக்கணும். பேஸாக இருந்தாலும் ஷார்ப்பாக இருந்தாலும் செம்மையாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எஃபெக்டோட இருக்கணும் அப்படின்ற ஒரு ரியலாக பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறதுக்காண்டி தான் அப்படி யூஸ் பண்ணுறாங்க. அதே ரிசல்ட்டை வந்து நம்ம ஆம்பால கொடுக்க முடியும். 1200னாலும் சரி 1500னாலும் சரி டூயல் பவர் சப்ளை நாங்கள் போட்டு கொடுக்குற அந்த ஆம்பு வந்து அதே ரிசல்ட்டை கொடுக்கும். நம்ம போடுற ஆம்பில் வந்து இது அந்த டிஜே எஃபெக்ட் அப்படியே கொண்டு வரலாம். இது யூஸ் பண்ணியிருக்கிற டிரைவர் அந்த மாதிரி, அதனால செம்மையாக இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். ஆம்பு பண்ணுறது வந்து ரொம்ப நாள் கனவு, ரொம்ப நாள் ஆசை, அதனால பண்ணிட்டேன், நல்லா பண்ணிட்டேன், அதுவும் தரமாக பண்ணியிருக்கேன். நம்ம நண்பர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி பண்ணியிருக்கேன். குறைஞ்ச லோ பட்ஜெட்டில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாங்குறதும் வாங்காததும் உங்களோட விருப்பம். என்னோட ஆம்பு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, see you.